என் அன்பார்ந்த தமிழக மக்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை கழக நிர்வாகிகளே, வரவேற்புரை ஆற்றிய கழக பொருளாளர் அன்பு சகோதரர் திரு ஓ பன்னீர்செல்வம் எம்எல்ஏ அவர்களே, சிறப்புரையாற்றிய கழக அமைப்பு செயலாளர் அன்பு சகோதரர் திரு சோ கருப்பசாமி எம்எல்ஏ அவர்களே, திண்டுக்கல் மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் திரு நத்தம் இரா விஸ்வநாதன் எம்எல்ஏ அவர்களே, தூத்துக்குடி மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் திரு எஸ் பி சண்முகநாதன் அவர்களே, கன்னியாகுமரி மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் திரு கே டி பச்சைமால் அவர்களே, மதுரை மாநகர் மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் திரு செல்லூர் கே ராஜு அவர்களே, நன்றி உரை ஆற்றவுள்ள மதுரை புறநகர் மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் திரு எம் ஜெயராமன் அவர்களே, மாவட்ட கழக செயலாளர்களே, நிர்வாகிகளே, ஒன்றிய நகர பேரூராட்சி மற்றும் பகுதி கழக செயலாளர்களே, நிர்வாகிகளே, கிளை வார்டு மற்றும் வட்ட கழக செயலாளர்களே, நிர்வாகிகளே, கழகத்தின் பல்வேறு பிரிவுகளில் பொறுப்பு வகிக்கும் நிர்வாகிகளே, கழக நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளே, வணக்கத்திற்குரிய பெரியோர்களே, என்னை வாழ வைக்கும் தெய்வங்களாகிய தாய்மார்களே, இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் ரத்தத்தின் ரத்தமான என் உயிரினும் மேலான எனது அருமை கழக உடன்பிறப்புகளே, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞர் பாசறை மற்றும் இளம் பெண்கள் பாசறையில் உறுப்பினர்களாக உள்ள இளம் சிங்கங்களே, இளம் வீராங்கனைகளே, தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்து வெள்ளமென இங்கே திரண்டிருக்கும் தமிழக மக்களே, வைகை நதிக்கரை இன்று ஒரு நாள் மட்டும் கடற்கரையாய் மாறுகின்ற வண்ணம் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை எண்ணுக்குள் அடக்க முடியாத அளவுக்கு திரளாக கூடியிருக்கும் பாண்டி நாட்டு சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது அன்பான வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். வைகை நதிக்கரைக்கு நான் வரக்கூடாது என்று கட்டவிழ்த்து விடப்பட்ட அச்சுறுத்தல் கடிதங்களை எல்லாம் நீங்கள் அனுப்பிய அழைப்பிதழ்களாகவே ஏற்றுக்கொண்டு நீதியுரை மதுரைக்கு நீதி கேட்க வந்திருக்கிறேன். தெற்கு தமிழகத்தின் நுழைவு வாயிலாக கோயில் மாநகரமாம் மதுரை விளங்குகிறது. பாண்டிய மன்னர்களின் ஆதரவுடன் புகழ்பெற்ற தமிழ்ச்சங்கம் தோன்றியது இங்குதான். மதுரை ராஜகோபுரம் கட்டப்படுவதற்கும் புகழ்பெற்ற திருமலை நாயக்கர் மகால் உருவாவதற்கும் காரணமாக இருந்த புரிந்த இடம் மதுரை. சிலப்பதிகாரம் காவியத்தின் மையமாக விளங்கிய மதுரை நேர்மையையும் நீதியையும் நிலைநாட்டுவதில் சிறந்து விளங்கியது. தன்னுடைய கணவர் கோவலனுக்கு பாண்டிய மன்னர் தெரியாமல் அநீதியை இழைத்ததன் காரணமாக கோபமுற்று தன் கற்பின் வலிமையால் மதுரை மாநகரை கண்ணகி எரித்ததாக சிலப்பதிகாரம் கூறுகிறது. தமிழ் அறிஞர் நக்கீரன் பிறந்த ஊர் மதுரை. இன்றளவும் பெண்களின் வீரத்திற்கு அடையாளமாக போற்றப்படும் வரலாற்று வீரமங்கை ராணி மங்கம்மாள் ஆட்சி புரிந்த இடம் மதுரை. இப்படிப்பட்ட பெருமை மிக்கவர்களின் குணங்கள்தான் மதுரை மாநகர மக்களின் ரத்தத்தில் குடிகொண்டிருக்கின்றன. உங்கள் மூதாதையர்களின் குணநலன்களை கொண்டுள்ள நீங்கள் அனைவரும் அநீதி, நேர்மையின்மை, கெடுதல், ஒழுக்கமின்மை, சுயநலம் ஆகியவற்றை எப்பொழுதும் எதிர்ப்பீர்கள் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன். இந்திய சுதந்திரத்திற்கு பின்பு ஒரு மெல்லிய நீரோடையாக ஊருக்கே உழைக்க வேண்டும் என்கிற ஊழிய சிந்தனையோடு ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாரும், அவருக்கு பின் ராஜபாளையம் குமாரசாமி ராஜாவும், மூதறிஞர் ராஜாஜியும், பெருந்தலைவர் காமராஜரும், பெரியவர் பக்தவத்சலமும், அவருக்கு பின் பேரறிஞர் அண்ணாவும், அதன் பின் பூக்களுக்கும் புன்னகையை கற்றுத்தந்த நம் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும், அதற்கு பின் நானும் தமிழகத்தை ஆண்ட போது இந்த தமிழகம் எப்படி இருந்தது என்பதை நீங்கள் பின்னோக்கி பாருங்கள்.
இதை விளக்குவதற்கு ஒரு கதையை இங்கே நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். நான்கு புறமும் நீரால் சூழப்பட்ட ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்தில் உள்ள மக்கள் அமைதியாக வாழ்ந்து வந்தனர். அந்த கிராமத்திற்கு யார் செல்ல வேண்டுமானாலும் அல்லது அந்த ஊர் மக்கள் மற்ற ஊர்களுக்கு செல்ல வேண்டுமானாலும் பரிசல் மூலம்தான் பயணம் செய்ய முடியும். தினமும் காலையில் ஒரு பரிசல்காரன் அந்த கிராமத்திலிருந்து பரிசல் ஓட்டி தன் பரிசலிலே ஆட்களை எல்லாம் ஏற்றிக்கொண்டு அக்கறைக்கு போவான். அதுபோல இருட்டுவதற்கு முன்பு மாலை ஆறு மணி அளவில் அதே பரிசல் ஓட்டி அக்கறையிலிருந்து அந்த கிராமத்திற்கு பரிசலை செலுத்துவான். அப்படித்தான் ஒரு நாள் பரிசலோட்டி பரிசலை கொண்டு வந்து நிறுத்தி ஆட்களை எல்லாம் ஏற்றி கொண்டிருந்தான். அந்த கிராமத்திலிருந்து வெளியூருக்கு சென்று விளக்குமாறு விற்கும் பெண் ஒருத்தி தான் விற்றது போக மிச்சமுள்ள விளக்குமாறு கற்றைகளை கையில் பிடித்து கொண்டு பரிசலில் ஏறி அமர்ந்தாள். அவள் அருகே குரங்கு வித்தை காட்டும் ஒருவன் குரங்கோடு பரிசலில் ஏறி அமர்ந்தான். அதுபோலவே பாம்பாட்டி ஒருவனும் கூடை நிறைய பாம்புகளை வைத்துக் கொண்டு பரிசலில் ஏறி உட்கார்ந்தான். இதுபோல அந்த கிராமத்தைச் சேர்ந்த மற்றவர்களும் பரிசலில் அமர்ந்து விட்டார்கள். பரிசல் புறப்பட தயாரானது. அப்போது ஒருவன் ஓடி வந்து பரிசலிலே ஏற முயற்சித்தான். ஆனால் பரிசல்காரன் அவனை ஏற்ற மறுத்து, ஒழுங்காக போய்விடு, உன்னை ஏற்ற முடியாது என்று மறுத்தான். அவனோ நானும் ஏறிக்கொள்வேன் என்று அடம் பிடித்தான். பரிசலில் இருந்த கிராமத்துக்காரர்கள் பரிசல் ஓட்டியிடம், அவனும் இந்த கிராமத்தைச் சேர்ந்தவன் தானே, உனக்குரிய கூலியை தருகிறானே, அவனை ஏற்றுக்கொண்டால் என்ன என்று கேட்டார்கள். உடனே பரிசல்காரன் சொன்னான், ஐயோ, உங்களுக்கு அவனை பற்றி தெரியாது. கொடூர புத்தியும் எந்நேரமும் பிறருக்கு தீங்கு செய்யக்கூடிய விஷம சிந்தனையும் கொண்ட மோசமான தீய சக்தி அவன். பரிசல் இங்கிருந்து ஊர் போய் சேருவதற்குள் எதையாவது செய்து நமக்கு ஆபத்தை விளைவித்து விடுவான். நீங்கள் அவனுக்கு ஆதரவாக பேசாதீர்கள் என்று மன்றாடினான். ஆனால் அந்த பரிசலில் இருந்த கிராமத்துக்காரர்கள்